நமக. இப்போ இவங்க உறவாளர்கள் சி- சித்தி முறை. ஏற்கனவே அவங்க ப தங்கச்சி, இவங்க பொண்ணு பேர் பிரியதர்ஷினி. பாப்பாவுக்கு மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆச்சு. ஒரு மாற்று நிலையினால் அது தடைப்பட்டுருச்சு. அது ஏற்கனவே வந்து கேட்டாங்க, வினைநிலை சொன்னீங்க. இப்போ வந்து அவங்க அவங்க பாப்பாவுக்கு எப்போ மேரேஜ் வந்து பார்க்கலாம், ஒரு அச்சமாகவே இருக்காங்க, ஒரு அச்சத்துலேயே இருக்காங்க.
யார் பாப்பா அச்சத்தில் இருக்கா? இவங்களா?
இவங்க பையனுக்கு, பொண்ணுக்கு பொண்ணுக்குப்பா பொண்ணு பிரியதர்ஷினி ஒரு மேரேஜ்
எனக்கு அடுத்து வரன் எப்போ பார்க்கணும்னு தெரியல, பயமா இருக்கு.
ஆமாம், அந்த பா பாப்பா இங்கே வந்திருக்குல்ல,
ஆமா.
சத்தசங்கம் வந்தாங்க, நம்ம குரூப்பில் இருக்காங்க, டெய்லி நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு நாள் சாமியும் ஆகமம் சொன்னாங்க, பௌர்ணமிக்கு வர சொல்லியிருந்தாங்க. வர முயற்சி பண்ணுறது வந்துடுவாங்க. இப்போ அவங்க அந்த
அங்கே வரணும், வர சொன்னா
அடுத்து வரன் எப்ப பார்க்கலாம்?
வரன் மட்டும் எ- எப்போ எங்கே அமையும், அவங்க கொஞ்சம் குழப்பத்தில் இருக்காங்க.
வரன் வரன் எங்க இருந்து அமையும்?
கொஞ்சம் உறவாளர்களும் வசதி நிலை கண்டு கொஞ்சம் சொந்தத்தில் பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. அது அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா இல்லை அவங்களுக்கு? ஏன்னா நீங்கள் தான் நாடி ஜோதிடமே, நீங்கள் தான், உங்களுக்கு தெரியாது, எதுவும் இருக்காது. அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு எங்கே கொஞ்சம் குழப்பத்தில் இருக்காங்க.
எங்க இருந்து வரன் வரும்? எப்படி வரும்? எப்படி பார்க்கலாம்?
அவங்களுக்கு கொஞ்சம் திசையை சொல்லுங்கப்பா, எந்த திசையில் போகணுன்னு வழி காட்டுங்க.
இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாம் ஓகே. அங்கே ஊருக்கு வர சொன்னாங்க, நீங்கள் வந்தீங்களா?
இல்ல, வரல.
அது வரணும் நீங்கள். அது யாராக இருந்தாலும் அது சட்டத்து அதை மதிச்சு தான் ஆகணும் நீங்கள்.
ஆ
ஏன்னா அங்கே வராமல் கோபூஜை பார்க்காம எப்படி வந்து சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அகத்தி பெருமான்ட்ட சொன்னாலும் அங்கே ஊருக்குள்ளே வந்து கோபூஜை பார்க்கணும் நீங்கள். அது கட்டாயம் வந்து ஆகணும் நீங்கள்.
வரேன், கண்டிப்பா வரேன்.
வாங்க, அங்கே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு உண்டான நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிரும்.
தம்பி தான் கூப்பிட்டு வரணும். அது சந்தர்ப்பம் அமையல.
ம்
பிறகு அங்கே வச்சு பாருங்கள். நீங்கள் முயற்சி பண்ணுங்க, இப்போமே இருந்து முயற்சி பண்ணுங்க. ஆனால் கோமாதா பூஜைக்கு கட்டாயம் நீங்கள் வந்து வரணும். நீங்கள் வரணும், அந்த குழந்தை வரணும் மெயினாக.
வரேன்.
சரிங்கப்பா.
நீங்கள் கூட்டு வாங்க. யார் உங்களுக்கு சொந்தக்காரங்க தானே நீங்கள்?
ஆ கூப்பிட்டு. ஆமாம், சொந்த சித்தி தான்.
அம்மா கூட்டு வாங்க, நீங்கள் வாங்க. இது கொஞ்சம் கஷ்டப்படாமல் வாங்க. அங்கே வந்தால் கோபூஜை பார்க்கலாம், உங்கள் குழப்பமெல்லாம் தீரும். ஏன்னா இது வினை நிலையால் வந்ததுதான். அப்போ அந்த கோபூஜை பார்க்கணும், அந்த மண்ணில் மிதிக்கணும். ஒரு நாள் அதை நான் சாயந்தரம் போல் வந்துடுவோம். அப்படி வந்து தங்கி இருந்து காலையில் கோபூஜை பார்த்துட்டு நீங்கள் வாங்க. இப்போ வந்து எதுவும் ஆகமாக இருந்தால் அகத்திய பெருமான்ட்ட திருப்பி அந்த, ஏன்னா நீங்கள் வரலை, அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா பிறகு எதுக்கு கோபூஜை பாருங்க பாருங்கன்னு சொல்லுது.
இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை, வரக்கூடாதுன்னு இல்லை, கண்டிப்பாக வருவாங்க என் கூட.
வந்தாலே மாற்றம் ஆயிரும் அங்கே வரையில். ஆ
நான் ஒரு தடவை கூப்பிட்டு வரேன்.
கூட்டு வர தம்பி தான் வரணும். அது சந்தர்ப்பம் அமையல.
அவன் வந்துக்கிட்டு தானே இருக்காரு. வாங்க, நீங்கள் குரூப்பில் ச பாப்பா இருக்கா?
ஆ இருக்கேன் இருக்கேன், குரூப்லலாம்
ஆ, இருக்கோம். குரூப்ல தான் இருக்கோம்.
ஆ பரவாயில்ல. நீங்கள் குரூப்லன்னா இதுக்குள்ளே ஊருக்கு வந்திருக்கணுமே நீங்கள் அங்கே பிரபஞ்ச சபைக்கு.
இருக்காங்க, தொடர்ச்சியாக பார்க்குறேன். இல்லை இல்லை, இப்போ கூட காலையில் அவங்க அடுத்து அடுத்து இல்லை அடுத்து அடுத்து
இப்போ ஒன்று ஒன்றும் இல்லை, இது அவங்க சொந்தக்காரங்கிறதுனால நான் கொஞ்சம் கடந்து சொல்லுதேன்.
இங்க வர்றதுக்கே எனக்கு அடுத்த ரெண்டு மாதத்துல வந்துடும், மூணாவது வாட்டி இங்கே
அடுத்து அடுத்து வினைநிலைகள் தடைப்பா, அதுதான் பிரச்சனை.
ஆ
அடுத்து வினையை அவங்களுக்கு ரொம்ப தடை பண்ணிகிட்டே இருக்குது தொடர்ச்சியாக.
தடை இங்கேயே வர முடியல.
அவங்க சித்தப்பா
இல்லை, வீ வீட்டில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல.
ரெண்டு வாட்டி தடை.
இல்லை, வீட்டில் யாரும் சொல்ல மாட்டாங்க.
வீட்டில் யாரும் சொல்ல மாட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனை.
சித்தப்பாக்கு தொடர்ந்தா உடல் உபாதைகள் வந்துட்டே இருக்கு.
இன்னைக்கு கூட அவருக்கு உடம்பு முடியல, வீட்டுக்கு
இன்னைக்கு கூட உடம்பு முடியல.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நீங்கள் இன்றைக்கி வேலும் திருநீரும் வாங்கிட்டு போங்க, அகத்திய பெருமான் சொல்லுவார்.
ஆ ஓகே.
அதெல்லாம் வராது. நீங்கள் திட்டமாக நிற்கல வராது. அந்த பையனுக்கு சொன்னார்ல, மனசுக்குள்ளே தான் எல்லா விஷயங்களும் நிற்கணும்.
இன்னைக்கு நானே தான் கிளம்பி வந்தேன்.
ஏன்னா நல்லா படித்த பிள்ளைய வச்சுருக்கிய, எல்லா விஷயங்களும் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் முயற்சி பண்ணலாம். சபைக்கு வரணும் மெயினாக வந்து ஆ சொல்லிவிட்டு அகத்திய பெருமான்ட்ட நான் கேட்டுக்கோங்க. போயில இதை வாங்கிட்டு போங்க, நீங்கள் கட்டாயம் வந்துடலாம்.
ம் சரி. ம்.
என்ன எங்கெல்லாம் இமயமலைக்கு போகிறாங்க, அங்கே அங்கே வர்றதுக்கு வர முடியாதுங்கய்யா.
ஓம் அகத்தீசாய நமக. இல்லை இல்லை, கண்டிப்பாக வருவாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்மதி நிலைகாணும் நல்மதி பெருநாள் முழுமதி திருநாள் அன்று சபை நாடி வந்தமர் நிலை கொண்டு உயர் சபையில் உன்னத பூஜை கண்டு அருள் நந்தினி அமர் நிலை கொண்டு ஆசி வழங்கும் அற்புத சிவமகா வாலை சித்த திருப்புனர்ஜென்ம கோமாதா பூஜையது நிகழ்ந்திருக்க அகத்திய நாமம் உள்ளுக்குள் உரையாடி நிற்க உறைந்து நிற்கும் வினையது களைந்து நிற்கும் அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்கி அருள் சற்சங்க பெருவிழா கடக்கின்ற பொழுது ஏற்றமிகு நிலையாய் இந்நிலையிலிருந்து இந்நிலையிலிருந்து அம்முயற்சி துவங்குவதற்குரிய நல்லாசிகள் அத்தடை நீங்குவதற்குரிய ஆசிகளையும் அகத்தியன் உரைத்து அம்மதி நாளன்று அருள் நிறையான அற்புத ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் கட்டாயம் வந்துடணும். அவர்
வச்சுட்டு இருக்கிறேன். வா நான் திரும்ப வாக்கு சொல்கிறதுக்கு ஒரு தயக்கமாக இருக்குது. ஏன்னா நான் சொன்ன ஜோதிடத்தில் ஒரு பத்து பேருக்கு சொன்னேன்னா ஒன்பது பேருக்கு அது அவங்களோட விஷயம் நடந்துருச்சு. ஆனால் எனக்கு மேலும் மேலும் பிரச்சனையாக இருக்கிறதுனால பயமாக இருக்குது, சொல்லலாமா வேண்டாமா, அதை சொல்லலாமா?
அதை கேளுங்க. அகத்தி ஆ கேளுங்க கேளுங்க. உங்கள் பேர் என்ன பேர்?
இப்போ இன்னைக்கு கூட ஒரு நாலு பேர் வீட்டாண்ட வந்து கேட்டாங்க, இல்லை இப்போ சொல்கிறது இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அது எனக்கு வருத்தமாக இருக்குது. நம்மளை நாடி வரவங்கள திரும்ப அனுப்புறதும் கஷ்டமாக இருக்குது.
அகத்தி பெருமான்ட்ட கேளுங்க. அதாவது ஜாதகத்தை கணிச்சு சொல்லதுனால பிரச்சனைகள் வருதா அப்படின்னு ஒரு ஐயப்பாட்டில் கேட்காங்க. எல்லாரும் சொல்றதுக்கு எல்லாம் நடக்கு, உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு பயப்படுதிய.
ஆ அதனால எங்கள் வீட்டில் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதனால அவங்க மீறி சொல்லவும் முடியல.
சரி கேளுங்க.
இக்கர்ம நிலை நீங்கும் நாள் வரை, அருள் சுப நிகழ்வு நடைபெறும் நாள் வரை அதனை நிறுத்தி வைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் உரைக்கும் உபதேசம் உயர் உபதேசமாக நிற்கின்ற பொழுது அக்கிரக நிலைகளை பற்றிய விளக்க நிலைகள் உரையாடுகின்ற பொழுது அந்நிகழ்விற்குள்ளிருந்து வருகின்ற எதிர்வினைகள் உள்கர்ம வினைகளாக அது தேங்கி நிற்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு தேங்குகின்ற கர்ம நிலைகளை எதன் மூலம் நீக்கலாம்? அருள் தர்ம யோக தவநிலை மூலம் நீக்கலாம். அவ்யோக நிலைக்குள் செல்கின்ற காலங்கள் உன் சுப நிகழ்வு, நீர் உரைத்த சுப நிகழ்வு நடைபெறுகின்ற காலத்தின் அந்நாள் வரை நிறுத்தி வைக்க ஆணையிட்டு நாடி நின்ற வினைகளையும் நீக்குகின்ற ஆசிகளைத்தான் அகத்தியன் வழங்கி இருக்கின்றோம் என்றுரைத்து அற்புதமாக நல்மதி பெருநாளிலிருந்து நற்சுப நிகழ்வு நடைபெறுவதற்குரிய அற்புதமான சுவடுகள் துவங்கும் எத்திசையில் என்று சபையில் அகத்தியன் உரைப்போம் என்று ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.